தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளங் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. அனைவருக்கும் இனிய இரவு நேர வணக்கம். உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அஜித்குமார் நடராஜன் வாங்க. எங்கே ஆளே காணோம், என்னாச்சு? பொங்கலுக்கு அப்புறம் ஆளே காணோம். அருண் சேலம் வாங்க. ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு. ராகுல் சென்னை வாங்க, நலமா இருக்கீங்களா? வரும்போது லைக் போட்டு வந்துடுங்க. ஹொசூர் வாங்க. How are you sir and your family? அனைவரும் நலம். உங்களுடைய அன்பு ஆதரவு இருக்கும்போது என்னங்க கவலை? சளிதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி நான் ஃபைன். நீங்களாம் அனைவரும், நீங்களும் உங்கள் குடும்பமும் எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிலவேம்பு கஷாயம் தான் குடிக்கிறேன். மத்தியானம் காஃபி குடித்தேன், குடிச்சிட்டு இருந்தேன். இவருக்கு தெரியும், அருண் சேலம் அவருக்கு தெரியும். லோகநாதன் சார் எனக்கு காஃபி இல்லையான்னு கேட்டார். நிலவேம்பு கஷாயம், சளி நேற்றுலாம் ரொம்ப சிரமமாக இருந்தது. ம் ஒர்க்காக தான் வர முடியல. கண்டிப்பாக கண்டிப்பாக ஒர்க்கையும் பாருங்கள், நம்ம சேனலுக்கு அப்பப்போ வாங்க. ஒர்க்கு தான் முக்கியங்க. செய்யும் தொழிலே அது நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரிங்க. அதனால் வேலை தான் முக்கியம். ரெண்டாவது தான் இதெல்லாம் நமக்கு, சரிங்களா? நான் இது வந்து ஃபுல் ப்ரொஃபஷ ஃபுல் ப்ரொஃபஷனலாக அதை எடுத்துக்கும் போது நான் இதில் முக்கிய கான்சன்ட்ரேட் இருப்பேன். அது மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அதுதான் முக்கியம். சங்கர் கணேஷ் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி மூணு உங்களுக்கு பர்மனெண்ட் ஜாபுக்காக நான் நேரம்லாம் வந்துடுச்சுங்க. இருபத்தி ரெண்டு வயசாகுது. நீங்கள் அதெல்லாம் அதான் உங்களுக்கு எல்லாம் இருபத்தாறு இருபத்தி ஏழு சிறப்பான காலம் வந்துச்சுங்க. நீங்கள் தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ண பண்ண வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய அந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது தூண்டப்படும். நாளமில்லா சுரப்பிகள்லாம் தூண்டப்படும். சங்கர் கணேஷ், நீங்கள் அதை வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா அதை உணர்ந்தால்தான் உங்களுக்கு அந்த சுகம் தெரியும். அது ஒரு இனிமையான சுகம்.
அதனால் நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யுங்க சங்கர் கணேஷ். அந்த சுகம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அனுபவிச்சாதாங்க புரியும். அந்த தியானத்தில் ஒவ்வொரு நிலை தியானம் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய ஒரு இது. அதனால் நீங்கள் அந்த தியானம் கற்றுங்க. நீங்கள் வா ஏன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. அதனால் நீங்கள் அதை முன்னாடி அதை கற்றுங்க, சிறப்பாக இருப்பீங்க சங்கர் கணேஷ். உடம்ப பாருங்கள் சார், அஜித்குமார் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அருண் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், கவர்மெண்ட் கிடைக்குங்க. ஏங்க அவசரப்படுறீங்க? நான் தான் பல உங்கள்கிட்ட நேர்லேயே சொல்லியிருக்கேன் நான். நீங்கள் வந்து ரிலீஸ் நேரில் கேட்கும்போது சொல்லியிருக்கேன். அது காலையில் பத்து மணிக்கு தான் ட்ரெயின் வரும். ஆனால் நம்ம இப்போயே இப்போ இப்போ நைட்டு பத்து மணிக்கு போய் உட்காந்துட்டா எப்படிங்க அது? கண்டிப்பாக கிடைக்குங்க. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறாங்கிறீங்க, எல்லாம் கரெக்ட் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அருண்குமார் சேலம். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகளே இப்போ தாங்க வருது. அதாவது பதினெட்டு வயசுல தான் ஓட்டு போட முடியும். ஆனால் எனக்கு வந்து அரசியலை பற்றி எனக்கு ப்ளஸ் டூலேயே தெரியுங்கிறத ஓ ஓட்டுரிமை கொடுக்க முடியுமா அவங்க நமக்கு? பதினெட்டு வயசு எப்போ வருதோ அப்போ தாங்க ஓட்டு போட முடியும். அது மாதிரி தான் உங்களுக்கு இப்போ தாங்க காலகட்டமாக வந்திருக்கு. இருபத்தாறு வயசாகுது உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது சிறப்பான காலகட்டமாக இருக்குது. இப்போ தாங்க உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் தான் சிறப்பாக இருக்கும். நீங்கள் நீர்நிலையில் உள்ள இறைவனை அதிகமாக வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கு துணை புரிவார். கவலையப்படாதீங்க, எல்லாம் சிறப்பாகவே நடக்கும். நீங்கள் லைட் ப்ளூ லைட் க்ரீன் என்ன பயன்படுத்துங்கன்னு சொன்னால பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் இந்த வேலை கிடைக்கிற வரைக்கும், இந்த தொழில், இந்த சம்பளம் உயர்வு, நீங்கள் எது கேட்டாலும் இந்த திருமணத்திற்காக அதுக்காக மட்டும் அல்ல, இது லைஃப் லாங் நீங்கள் செஞ்சுட்டே இருங்க. வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள். இதில் சொல்லக்கூடிய நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நீங்கள் லைஃப் லாங் செய்யக்கூடிய பரிகாரங்கள். இதுக்காக நீங்கள் ஒரு பெரிய அளவுக்கு காசு செலவு பண்ணக்கூடியது கிடையாது. உங்களோட வாழ்க்கையில் ஒரு சின்ன ஒரு டேர்னிங், அவ்வளோதான் அவ்வளோதான் செய்ய போகிறீங்களே ஒழிய இதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. காசு இல்லாமல், செலவு இல்லாமல், ஏற்கனவே இருக்கிறதுல ஒரு நல்ல ஒரு பழக்கத்தோடு படுத்தி செய்ய போகிறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மேன்மேலும் முன்னேற்றங்கள் வருதுன்னு நீங்கள் கண்கா கண்ணால் நீங்கள் உணர்வீங்க. அதை நல்லா உணர்ந்து பார்ப்பீங்க. அதனால தான் தியானங்கள்லாம் சொல்கிறேன் பாருங்கள். அது மனவளக்கலை மன்றத்தின் தியானங்கள்லாம் போய் பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா அருண்குமார்? கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே இருபத்தி ஆறில் தாங்க கிடைக்கும். பொறுமையாக இருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் பொறுமை பொறுங்க. ஓகேங்களா? மூணு ஆறு மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வினோத், சேலம். நிறைய பிரச்சனை இப்போது சரியாகி வருகிறது. இனி வரும் காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே ஏதாவது பிரச்சனை வந்துட்டு தாங்க இருக்கும் வினோத். நான் கிரக சேர்க்கையில் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் இல்லை நம்மகிட்ட, சரிங்களா? நாம் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அண்டு மேலா ஃபீமேலாங்கிற பேஸ் பண்ணி தான் பலன் சொல்கிறேன் நான். ஓகேங்களா வினோத்? உங்களுக்கு முப்பத்தாறு வயசாவது சனிக்கிழமைக்கு பிறந்து இருக்கீங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஆ இருபத்தி ரெண்டு நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் படுத்தி எடுத்திருக்கோம் உங்களை, சரிங்களா? இருபத்தஞ்சில் கொஞ்சம் ஃப்ரீயாக மூச்சு விட்டுருப்பீங்க. இப்போ இருபத்தி ஏழு இருபத்தாறு உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது, சரிங்களா? ஹெல்த்தியாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இருபத்தி ஏழாம் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அதுக்கான வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? செடி வச்சு தினந்தோறும் தண்ணி ஊற்றிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். அதுவும் வந்து நீங்கள் ஒரு ரோஜா செடி வச்சு அந்த செடியில் காலை சாலை காலை மாலை ரெண்டு வேளையும் வந்து சாயங்காலம் ரெண்டு வேளையும் தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த செடியிலேருந்து வரக்கூடிய பூவை வந்து ஃபஸ்ட்டு பூவை வந்து இறைவனுக்கு வழிபட்டு வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. வாழ்க்கை எதிர்காலம் சிறப்பாக அமையும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி வினோத். டுமாரோ கூட லைவில் வாங்க சார், உடம்ப பாருங்கள். கண்டிப்பாக இல்லைங்க, நேற்றுல ரெண்டு மூணு நாளாக இந்த பனி அதிகமாக இருக்கிறதுனால அது அப்படி தான் இருக்குது. அதனால் இதை நானும் நினச்சி நினச்சி பார்ப்பேன். ஞாயிற்றுக்கிழமையோட அதனால தான் போடல. ஞாயிற்றுக்கிழமையோட அதனால தான் போடல. என்னால் அதுக்காக பனியோட வேலை தான், வேறு ஒன்றும் இல்லை. அஜினா, திருவண்ணாமலை லைஃப் எப்படி அப்படின்னு அஜினா நீங்கள் மேலா ஃபீமேலாங்கிறத கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
மஞ்சள் வச்சு கருப்பை வச்சு.
மோனி கர்நாடா அப்படின்னு போட்டிருக்கீங்க. மணி மணி என்னவோ கேட்டிருக்கீங்க. நீ மேலா ஃபீமேலான்னு கொஞ்சம் போடுங்களேன் பேர் எப்படி. எம் பிரசாத், எங்கே ஆளே காணாம போயிட்டீங்க? லைக் டன் அண்ணா, நலமாக இருக்கீங்களான்னு கேட்டீங்க. நலமாக இருக்கேங்க. எங்கே நீங்கள் ஆளை காணாம போயிட்டீங்க? என்ன போங்க, ஆளே வரமாட்டேங்கிறீங்க. அஜித்குமார் நடராஜ் என்ன கேட்குறாரு? ஆறு ரெண்டு ரெண்டாயிரம் ஆறு ரெண்டு ரெண்டாயிரம் என்ன உங்களுக்கு லைஃப்? இருபத்தஞ்சி வயசு தானே அது. இப்போ உள்ள காலகட்டம் இருபத்தாறு தான் உங்களுக்கு சொன்னேன். இருபத்தாறு சிறப்பான காலகட்டங்க. ஆறு ரெண்டு ரெண்டாயிரம் கவலைப்படாதீங்க, சிறப்பாக இருக்குங்க. ஜெமினி பிறந்திருக்கீங்க. நீர்நிலையில் உள்ள இறைவனை அதிகமாக வழிபட்டு வாங்க. நீங்கள் அது மாதிரி யாருக்காவது ஒரு தண்ணி வா தண்ணி வாங்கி கொடுங்க, தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுங்க. இல்லையா வீட்லேயே வந்து வீட்லேயே வந்து ஒரு குடம் வச்சு தண்ணி வைங்க, அதெல்லாம் அவங்களுக்கு யூஸாக இருக்கும். நீங்கள் எல்லோ க்ரீன் கலரை பயன்படுத்துங்க, சிறப்பாக இருக்குங்க. கவலைப்படாதீங்க அஜித்குமார், நாகப்பட்டினம் அஜித்குமார், கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? அப்புறம் சிறப்பான இருக்கும். நன்றி. அஜினா மேலா ஃபீமேலான்னு சொன்னீங்கன்னா பலன் சொல்லலாம். கணேஷ், ஒன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு கணேஷ். ஒன்பது ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு
மூஞ்சி சரி பண்ணணும்.
கடும் நஷ்டம் எப்போது மாற்றம் ஏற்படும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு எல்லாமே இருபத்தி ஒன்றுலேருந்தே எல்லாமே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு வரீங்க. நாற்பது வயசு ஆகுது கணேஷ், எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. உங்களுக்கு வந்து நாற்பது வயசு ஆகுது, வெள்ளிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு இருபத்தி ஒன்றுலேருந்தே எல்லாம் பிரச்சனையாக ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சிறப்பாக இருக்குது. இனிமேல் வரக்கூடிய மூன்று ஆண்டு காலங்கள் சிறப்பாக இருக்கும். எல்லாமே சரியாயிடும். பொறுமையாக இருங்க. நீங்களும் தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ண பண்ண வாழ்க்கையில் இத்தனை நாள் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டீங்க, பயிற்சி எடுத்துட்டீங்க. இனிமேல் செயலில் இறங்குங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நீங்கள் ப்ளூ, எல்லோ, க்ரீன் இந்த கலரை அதிகமாக பயன்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு. நன்றி கணேஷ். சங்கர் கணேஷ் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி மூணு ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி மூணு Shankar Ganesh. This February exam going to GATE exam. Very good, very good. நல்ல ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி மூணு கேட் எக்ஸாம் உங்களுக்கு பிப்ரவரி தானே, சிறப்பாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி எட்டு சிறப்பாக இருக்குது சங்கர் கணேஷ். கவலைப்படாதீங்க. மார்ச் தான் பிப்ரவரி எக்ஸாம், மார்ச் தான் ரிசல்ட் வரும். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சிறப்பாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? அதெல்லாம் பாஸ் பண்ணிட்டு கவலைப்பட வேண்டாம். ராஜேஸ்வரி மேடம் என்ன கேட்குறாங்க? ஏழு ஒன்று ராஜேஸ்வரி மேடம் ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஒர்க்கை பற்றி கேட்டிருக்கீங்க. ராஜேஸ்வரி மேடம் நாற்பத்தி ரெண்டு வயசாவது சனிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடுங்க, கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பான காலகட்டம் தான். பிப்ரவரிலேருந்து உங்களுக்கு சிறப்பான காலகட்டம், கவலைப்படாதீங்க. ஜனவரிலேருந்து உங்களுக்கு சிறப்பாக ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் கவலைப்படாதீங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா ராஜேஸ்வரி மேடம்? நீங்கள் அதிகமாக க்ரீன், எல்லோ, லைட் ப்ளூ இந்த கலரை பயன்படுத்திட்டு வாங்க, வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் பண்ணியிருக்கேன் சார் மனவளக்கலை மன்றம். வெரி குட், சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய அனுபவங்களையும் சொல்லுங்கள், இங்கே வரக்கூடிய மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? Shanthi madam, my officer torture me, how long I suffering lot, when I will be free sir அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. இன்றைக்கி உள்ள காலகட்டங்களில் பெண்கள் வெளில போயிட்டு வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. உண்மையிலுமே நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஐம்பத்தோரு வயசாவது செவ்வாய்க்கிழமை நீங்கள் பிறந்திருக்கீங்க. அது நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு பெயர் புகழ் எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் நல்ல ஒரு நாலேஜ், அதாவது எதை எந்த நேரத்தில் எதை செய்யணும் அப்படின்னு திங்க் பண்ணி செய்யக்கூடிய நபர் நீங்கள், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் மரத்தால் செய்யப்பட்ட பொருட்களை அதிகமாக பயன்படுத்திட்டு வாங்க. உங்களை டார்ச்சர் பண்ணுறாரு அப்படிங்கிறீங்க, இப்போல்லாம் நம்ம குறைய ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா இருபத்தஞ்சிலே உங்களுக்கு குறையணும். ஆனால் அது சிறப்பான ஆண்டாக இல்லை உங்களுக்கு. அதாவது இருபத்தஞ்சி உங்களுக்கு சிறப்பான ஆண்டு தான், அது ஒர்க் அவுட் ஆகும். நிறைய பேர்த்துக்கு அது பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கு. கவலைப்படாதீங்க. வீட்டில் வீ வீட்டை விட்டு வெளில போகும்போது சாம்பிராணி போட்டு போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளூ எல்லோ கிரே இந்த கலரை பயன்படுத்திடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாற்றங்கள் வரும். ஏன்னா இருபத்தி ஏழில் கொஞ்சம் கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய, இது இருபத்தி ஏழு இருபத்தெட்டு உங்களுக்கு ஒரு கடினமான காலகட்டமாக இருக்குது. இப்போயே நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள். அதிகாரிகளால் நீங்கள் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப வீணாக போயிடுவீங்கன்னு நான் சொல்ல வரல. அதாவது வீணாக போயிடுவீங்க மீன்ஸ் ஸ்ட்ரெஸ் ஆவீங்க அப்படின்னு சொல்ல வரல. ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இருக்க தாங்க செய்யும். இன்றைக்கி எந்த வேலையில் ஸ்ட்ரெஸ் இல்லை. அதனால் நம்ம அதெல்லாம் ரொம்ப பெருசாலாம் எடுத்துக்க வேணாம். ஆனால் சிறப்பாக இருப்பீங்க, கவலையப்படாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து எதுவாக இருந்தாலும் அந்த தாங்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அதனால் நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் அதிகமாக வந்து செவ்வாய் செவ்வாய் வெள்ளி விநாயகருக்கும் துர்கைக்கும் விளக்கு போட்டுவாங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? வினோத்குமார் ஷூர் ஐயா சொல்லியிருக்கீங்க, நன்றி. வினோத்குமார் நன்றி ஐயா சொல்லியிருக்கீங்க, நன்றி. அஞ்சனா ஃபீமேல்னு போட்டிருக்கீங்க, ஓகே. இங்கே கீழே போட்டிங்களா? ஓகே. இருபத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இருபத்தொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. நம்ம ச கிட்டத்தட்ட பத்து பேர்த்துக்கு மேலே சொல்லியிருக்கேன், ஆறு பேர் தான் லைக் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போடுறதுல என்னங்க சிரமம்? இருபத்தி நாலு பேர் இருக்கீங்க, இருபத்தி நாலு பேர் போட்டீங்க, இப்போ ஏற்கனவே ஆறு பேர், மொத்தம் முப்பது லைக் இப்போ விழணும். செய்வீங்களா? நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது அதுதான். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா அதுதான். இருபத்தொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அஞ்சனா மேடம் முப்பத்தி ரெண்டு வயசாகுது, முப்பத்தி ரெண்டு வயசாகுது, புதன்கிழமை மணிக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த இருபத்தாறு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குங்க. இருபத்தாறு சிறப்பாக இருக்குது. இருபத்தஞ்சி மாதிரிலாம் இருந்திருக்காது, சரிங்களா? அது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருந்தாலும் நிறைய கஷ்டப்பட்டீங்க, அது மாதிரிலாம் இருக்க மாட்டீங்க. இருபத்தஞ்சில் கொஞ்சம் மேலே வந்துட்டீங்க. இருபத்தாறு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது, கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது, புதன்கிழமை மணிக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? மலை மீது உள்ள இறைவனை அதிகமாக வழிபட்டுவாங்க, சிறப்பானதாக இருக்கும். அஞ்சனா மேடம், ஓகேங்களா? Ajithkumar okay okay thank you சொல்றீங்க, நன்றி அஞ்சனா மேடம். ஓகேங்களா? சவுந்தர் இருபத்தஞ்சி பத்து இருபத்தஞ்சி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தஞ்சி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது.
திருமணம் எப்போது நடக்கும் சார், துணைவி எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு இருபத்தாறு வயசாகுது, திங்கக்கிழமையே பிறந்திருக்கீங்க. நல்ல ஒரு திருமணமாக அமையும், அதெல்லாம் ஒன்றும் கஷ்டமே இல்லை. இருபத்தேழு வயசில் உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது அமையும், கவலையப்படாதீங்க. உங்களுக்கு இந்த தொழில்துறையை பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பாக தான் இருக்குது. திருமணமும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே நடைபெறும். இருபத்தேழு வயசில் என்னப்பா உங்களுக்கு மூணு மாதம் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ரொம்ப மாதம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? நவம்பர் டிசம்பரில் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிப்ரவரிலேருந்து உங்களுக்கு தொழில்துறை சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? நீர்நிலையில் உள்ள இறைவர்கள் அதிகமாக வழிபட்டுவாங்க, சிறப்பானதாக இருக்கும். வரக்கூடிய மனைவின்னு பார்த்தீங்கன்னா உங்களை டாமினேட் பண்ணக்கூடியவங்கள தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் பயப்படாதீங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? வரக்கூடிய மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட்டு சவுத் இந்த டைரெக்ஷனில் மனைவி தான் அமைவாங்க. சுந்தர் சவுந்தர். ஓகேங்களா? சவுந்தர் உங்களுக்கு சவுத் ஈஸ்ட்டு சவுத் இந்த டைரெக்ஷனில் உள்ள மனைவி தான் அமைவாங்க, சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பாக இருக்கும். நன்றி. ஜிஆர் ஆமாங்க சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே பிரச்சனை இருந்தது. நான் தான் சொல்கிறேன்ல, நம்மளுடைய ப்ரிடிகேஷன் அப்படிங்கிறது அவ்வளோ அக்யூரசி. அதனால் நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு லைஃப் லாங் சிறப்பான பரிகாரங்கள். நீங்கள் இதில் எப்போதுமே செஞ்சுட்டு இருக்கலாம், செலவு கிடையாது. யாரையும் போய் பேஸ் பண்ணி இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. போய் விளக்கு போட்டு வாங்கங்கிற யாரையும் போய் நீங்கள் பார்க்கணும். கோயில் திறந்துருக்கும், திறந்துருக்கிற நேரத்தில் கோயிலில் போய் விளக்கு போட்டு வரீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? நான் கவலைப்பட வேண்டாம். நந்தினி மேடம் வாங்க. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது நந்தினி மேடம். என்ன கோர்ஸ் படிக்க வைத்தால் சிறப்பாக இருக்கும் நந்தினி மேடத்துக்கு? பதினாறு வயசாகுது நந்தினி மேடத்துக்கு. நீங்கள் படிக்க போகிறது லைன் பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்ஸஸ், கம்யூனிகேஷன் இந்த மாதிரி ஃபீல்டாக படிப்பீங்க. ஆனால் மெடிசன், டிசைன், சோஷியல் ஒர்க் இந்த மாதிரி இதில் தான் நீங்கள் வேலை பார்ப்பீங்க. அதனால் உங்களுக்கு இந்த ரெண்டு ஃபீல்டுமே சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதனால் நீங்கள் படிப்பெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். நீங்கள் டீச்சராக போகிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தத்துவ ஞானியாக போகிறதுக்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. டீச்சர்ஸ் தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் டீச்சரை இது பண்ணுங்கள். அதான் டீச்சர் அப்படிங்கிறது வந்து நீங்கள் தப்பாக நீங்கள் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கலாம், ஒரு லெக்சரராக இருக்கலாம், அது மாதிரி லெக்சராக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், ஹெச்ஓடி, டீன் அது மாதிரிலாம் இருக்கலாம். அது மாதிரிலாம் நீங்கள் போகிறதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி திறமைகள் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி ட்ராயிங் பண்ண ட்ராயிங் டீச்சராக போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு அதெல்லாம் இருக்குது உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து இன்டீரியர் டெக்கரேட்டராக போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதில் உங்களுக்கு அதுக்கு தான் சிம்பிளாக சொன்னால் கம்யூனிகேஷன் பிஇ அப்படிங்கிறதெல்லாம் அதுக்குள்ளே தான் இன்க்ளூட் பண்ணி சொன்னேன் நான். ஸோ இந்த மாதிரி இது பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? எலும்புல பிரச்சனைகள் வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எலும்பில் ஒரு இன்ஜுரிஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்களா? நீங்கள் அதிகமாக லைட் ப்ளூ, எல்லோ, ரெட் இந்த கலர் பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும் நந்தினி மேடம். சவுந்தர் உங்களுக்கு தான் பலன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஆகாஷ் ஆகாஷ் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று, இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று மேல். இந்த மந்த்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க சார். இருபத்தி நாலு வயசாகுது, ஜாப் எந்த மந்த்து கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஜனவரி இந்த மாதம் வந்து டேட்டு முடிய போகுதுன்னு ஒரு மூணு நாள் இதில் கிடச்சா இல்லாட்டி மேற்குள்ளார உங்களுக்கு கிடச்சிடும். கவலைப்படாதீங்க, சிறப்பாகவே இருக்கும், கவலையப்பட வேண்டாம். நீங்கள் மே மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக மே ஜூன்லாம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். இந்த மாதத்தில் கிடைச்சிடும், அப்படின்னா மேற்குள்ளார கிடைச்சிடும், கவலைப்பட. ஏன்னா நம்ம வரக்கூடிய காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இருபத்தி நாலு வயசு தான் அது, கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நன்றி. கார்த்திக் கார்த்திக் பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது அதுதான். பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. கோயம்புத்தூர். கல்யாணம் எப்போ? முப்பது வயசாகுது. கல்யாணம் எப்போது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வியாழக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிங்களா? நீர் இது தினந்தோறும் வீட்டில் சாம்பிராணி போட்டுவாங்க, அதில் மருதாணி விதையை போட்டு போட்டுவாங்க, சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? Yellow, light blue, light green இந்த கலரை பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும் கார்த்திக். ஓகேங்களா? ஸ்ரீனிவாசனா? ஸ்ரீனிவாசன் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, முப்பத்தொரு வயசு அது வெள்ளிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஜாப் எப்போ கிடைக்கும்? இப்போ உள்ள காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது. கடினமாக முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும், கவலைப்பட வேணாம். ஏன்னா இப்போ இருபத்தஞ்சி இருபத்தாறு சிறப்பான காலகட்டம். ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும். லைட் ப்ளூ, எல்லோ இந்த கலரை பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். இந்த பலன் சிறப்பானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி ஸ்ரீனிவாசன். கார்த்திக் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸ்ரீனிவாசன் உங்களுக்கும் பலன் சொல்லிட்டேன். பன்னீர்செல்வம் வாங்க. ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தோரு வயசாவது திங்கட்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. Preparing S L C government exam sir, next month exam, can I Clear or how long? ஐயோ கவலைப்படாதீங்க. இருபத்தொரு வயசாகுது, எஸ்எல்சி பற்றி கேட்குறீங்க, அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. சீக்கிரமாக முடிச்சு என்னங்க பண்ண போகிறீங்க? சீக்கிரமாக முடிச்சவங்க உங்களோட படித்தவங்க எல்லாம் வந்து கலெக்டர் ஆகிட்டாங்களா? அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து சொத்து சொத்தெல்லாம் இருக்குது, எதுவுமே கவலைப்படாதீங்க. எல்லாம் க அதாவது எல்லாருக்கும் இறைவன் ஒரே மாதிரி எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைக்கிறது இல்லை. எல்லா கைவிரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அது மாதிரி ஒரே மாதிரி எல்லா கைவிரலும் இருந்ததுன்னா பிரச்சனை வருங்க. எப்படி வேலை செய்ய முடியும்? எல்லாம் ஒரே இதாக இருந்தால் இதில் இதில் இப்படி எடுக்க முடியாது, இப்படி இருக்கிறதுனால ஈஸியாக எடுக்க முடியுது. இப்படியே இருக்குன்னு வைங்களேன், எடுக்க முடியுமா? ஒரு வேலையை செய்ய முடியுமா? முடியாது. அதெல்லாம் எல்லாமே இறைவன் தெரிஞ்சால் நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. எஸ்எல்சி அப்படிங்கிறது இது இந்த கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் ஃபைனல் பண்ணிவிடுவீங்க. கவ உங்களுக்கு ஹெல்த்தில் பிரச்சனைங்க. அதாவது என் நண்பருடைய பையன் வந்து ஒழுங்காக படிக்கலை, சொல்லிக் கொடுத்தா படிக்கலை, இப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க மூணாவதுலேருந்து. ஏன் படிக்கலை? என்ன எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன் சாமி, கேட்கவே மாட்டேங்கிறான், அடித்து பார்த்துட்டான், அப்பயும் கேட்கல அப்படின்னு. அவன் எப்போ இது மூணாவதுலேருந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எப்போ தான் தெரிஞ்சதுன்னா அவன் டென்த்து வரும்போது தான் தெரிஞ்சது, எனக்கு கண் பார்வை கம்மியாக இருக்கிறதுனால தான் அவன் ஒழுங்காக படிக்கலை அப்படின்னு. இது அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கே ஏழு வருஷம் ஆச்சு. பெற்ற அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கே ஏழு வருஷம் ஆச்சு. ஒழுங்காக அந்த வடிவேலு படத்தில் ஆ தெரியுமா, கிட்டக்க போய் எடுத்துகிட்டு போவான், தெரியாது. இது இப்போ இப்போயும் தெரியாது. ஏன்னா நான் படிக்கலையே. அது மாதிரி உங்களுக்கு ஹெல்த்தில் பிரச்சனைங்க. அதனால தாங்க நீங்கள் வந்து இது மாதிரி கேட்டுருக்கீங்க. இருபத்தாறு சிறப்பாக இருக்குது, கவலைப்படாதீங்க. நீங்கள் அதெல்லாம் பாஸ் பண்ணுவீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். உங்களை எல்லாம் உள்ள குலதெய்வம் உங்களை காப்பாற்றும் உங்களை. ஓகேங்களா? நீங்கள் அதிகமாக ரெட்டு ஒயிட் எல்லோ இந்த கலரை பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். பன்னீர்செல்வம், கவலைப்படாதீங்க. கார்த்திக் சீனிவாசன் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். மணிகண்டன், அரசு துறையில் பணி கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக கிடைக்கும். மூணு மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முப்பத்தாறு வயசு அது பெண் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அரசு துறை கண்டிப்பாக கிடைக்கும். மிக கடினமான முயற்சி. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைச்சிருந்தால்தான், இப்போல்லாம் இல்லைன்னா கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் இப்போ பண்ணுங்கள், இருபத்தி ஏழில் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு அது வாய்ப்புகள் இருக்குது. அந்த காலங்கள் இருபத்தஞ்சில் கிடைச்சிருந்தா தான். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த இருபத்தஞ்சி அது தன்னுடைய பலன்களை முழுமையாக சரியாக செய்யவில்லை யாருக்குமே. அதனால் நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு சிறப்பான காலகட்டமாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த முயற்சி எடுங்க, அரசாங்க வேலை கிடைக்கும், அதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? அந்த பலன் சிறப்பானதாக இருக்கும். நன்றி. கார்த்திக் சீனிவாசன் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். ஓகேங்களா? ஐயப்பன் சார் வாங்க, நலமாக இருக்கீங்களா? மணிகண்டன் உங்களுக்கும் பலன் சொல்லிட்டேன் நான். ஓகேங்களா? ஐயப்பன் சார் நீங்கள் என்ன ஒரு மறந்துட்டேன் நான், கோச்சிக்காதீங்க. எனக்கு ஞாபகம் மறதியெல்லாம் கொஞ்சம் அதிகம், அதனால் கோச்சிக்காதீங்க. சரிங்களா? அசோக்குமார் திருமணம் எப்போது அப்படின்னு கேட்டீங்க. பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, முப்பத்தாறு வயசாவது செவ்வாய்க்கிழமை, அது சார் நாற்பத்தி ஏழு வயசாவது செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதமான திருமணம் தான், பொறுத்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் திருமணம், சரிங்களா? உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வயசு பதினோரு மாதம், இன்னும் ஒரு வருஷம் பொறுத்துருங்க. அதான் கல்யாணம் திருமணம் சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம் உங்களுக்கு. ஓகேங்களா? திருமண வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும். லேட்டாக திருமணம் நடக்குது அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. எத்தனை பேர் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு இருக்குது, எத்தனை பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாம் கவலைப்பட வேண்டாம். அசோக்குமார், உங்களுக்கு நாற்பத்தி ஏழு வயசு நடக்குது இப்போ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் திருமணம் சிறப்பானதாக இருக்கும். நார்த்தில் ஈஸ்ட் இந்த டைரக்ஷனில் தான் மனைவி அமைவாங்க, சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா அசோக்குமார்? இந்த பலன் சிறப்பானது. நன்றி. சீனிவாசன் கார்த்திக், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். ஓகேங்களா? மணிகண்டன், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். மணிகண்டன் சார், நான் பல முறை சொல்லியிருக்கேன், இந்த மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறது மனசில் இல்லைங்க, இது மனசில் தாங்க முக்கியம், உடலில் இல்லை. சரிங்களா? முன்னாடியே புரிஞ்சுங்க. அது என்ன படம்? நாசர் நடித்த படம், பிரபாஸ் நடித்த படம் பாகுபலி டூ. அதில் சொல்லுவோம், உங்களுக்கு வந்து எனக்கு வந்து கிடைக்க வேண்டிய அரசவை இப்போ அது கிடைக்கல அப்படின்னு, எனக்கு கை ஊனம் என்பதனால தான் கொடுக்கலன்னு. ஊனம் அப்படிங்கிறது இல்லை, உங்களுக்கு மனசு ஊனங்கிறதுனால தான் உங்களுக்கு பதவி கொடுக்கல அப்படிம்பாங்கல்ல. அது மாதிரி நீங்கள் அது ஒரு மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறத பெருசாகவே எடுத்துக்காதீங்க. அதான் ஓகே, நம்மள இறைவன் கொடுத்தது, நம்ம அதுக்குள்ளார போய் ரொம்ப போய் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஓகேங்களா? அதெல்லாம் கடை இப்போ கடை கடவுள் நமக்குன்னு ஒன்று எழுதி வச்சுருப்பாங்க. அதனால் அது உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக தான் இருக்குது, கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? Subramaniya Raja, how are you sir? Subramaniya Raja, நீங்கள் வந்து மாயவரம் அது பொறையார் கரெக்டுங்களா? How are you சார்னு கேட்டீங்க, நலம். இது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபக சக்தியெல்லாம் இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே, கோச்சிக்காதீங்க, தொண்டை வலிக்குது, அதனால் நம்ம நிகழ்ச்சி இதோட நிறைவு செய்கிறேன். நாளைக்கு பகலில் முடிந்தால் வருகிறேன், கோச்சிக்காதீங்க. இன்னும் நிறைய பேர் பின்னாடி நிறையா கேள்வி கேட்டிருக்கீங்க, கோச்சிக்காதீங்க. ஓகேங்களா? நாளைக்கு நம்ம நிகழ்ச்சியை நிகழ்ச்சியில் உங்களுக்கு பலன் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வைங்க. நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வைக்கிறது தான். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. நாளைய நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். தொண்டை வலிக்குது, அதனால் பேச முடியல, சளி பிடிச்சிருக்கு, அதுதான், வேற ஒன்றும் ஒன்றும் இல்லை. ஓகே, இன்று கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.